ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா எக் புலாவ். எக் புலாவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. 3 பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 10 போல் மிளகு. இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு மிதமான ஹீட்டில் 2 விசில் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம சைடில் 3 எக்கு பாயில் பண்ணி தோலை உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க எக்கை வந்துட்டு அது கூட வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா 2 சைடும் பரட்டி வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நல்லா மேலே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா முட்டையை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அதே பேனில் வந்துட்டு குக்கரை வந்துட்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு, அந்த சாதத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே பேனில் வந்துட்டு கொஞ்சமாக அந்த மசாலா இருக்குல்ல, அதில் வந்துட்டு சாதத்தை பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லா சாதத்தையுமே இது கூட பரட்டி எடுத்துக்கிட்டேன். பரட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த எக்கு வறுத்து வச்சுருக்கோங்களே, அதை வந்துட்டு சாதத்து மேலே வச்சுடுங்க. இப்போ வந்துட்டு எக் புலாவ் வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒன் டைம் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் சாதம். நானும் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணியிருக்கேன். அருமையாக இருக்குது சாப்பாடு. டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க எங்கள் வீட்டு குட்டீஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஜோக்கெல்லாம் வச்சு போடுங்கம்மா, அப்போதாம்மா.